எங்கேயோ பிறந்த என் அன்பே, வாழும் அத்தனை நாளும் மினுக்கும் மினு மினுக்கும் மழையாய் வந்து விழுந்தாயே வழி துணையே, ஓடி திரிவோம் வா என் துணையே.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க, ஃப்ரைடில் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக த்ரீ டைப்பில் நீங்கள் வந்து எப்படி நீங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணி எடிட் வந்து ஒரு பெஸ்ட்டான எடிட்டிங் வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சதெல்லாம் வந்து டீட்டெயிலாக நான் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருக்கேன் ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்த்தா alight motion application வந்து தேவை. இந்த வீடியோ எடிட் பண்ண பார்த்தா இந்த ஆப் வந்து கன்ஃபார்ம் தேவை வந்து வரும். இதுக்கான ஆப் லிங்க் வேணும்னா என்னோட இன்ஸ்டாகிராமோட பயோட வந்து இருக்குது. இன்ஸ்டாகிராமுக்கான லிங்க் வேணுன்னா கீழே பார்த்தா டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்கும் பாருங்கள். லிங்க் வந்து கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராம் சேனல் வந்து அக்கௌண்ட்டில் வந்து ஜாயின் பண்ணலாம். ஜாயின் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்க்கான லிங்க் இருக்கும், அது பயோவில் அது வந்து கிளிக் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் பண்ணால் ஆப்போட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும் ஓகேங்களா. ஒருவேளை உங்ககிட்ட வந்து இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இல்லைனா டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. இந்த டூ அப்ளிகேஷன் எதுனா ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் வந்து ஃபைன் பண்ணி ஆப்க்கான லிங்க் வந்து டவுன்லோட் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் கீழே பார்த்தா கிரீன் ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணி இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க் ப்ளஸ் மட்டும் நான் யூஸ் பண்ணி நான் வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணியிருப்பேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஆனால் லிங்க் எப்படி ஃபைன் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். அந்த வீடியோ செக் பண்ணிவிட்டு புக் மார்க் ஆப்ஷன் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் வந்து புக் மார்க் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ணால் மியூசிக்கான லேயர் ஒரு குரூப் எயிட்னு சொல்லிட்டு ஒரு லென்த்தாக ஒரு லேயர் இருக்கும் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா எயிட் டு டுவெண்ட்டிலேருந்து book mark to book mark வந்து நீங்கள் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணணும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எம்டியாக தான் இருக்கும். நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து உங்களுக்கு வந்து ஷோவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு வீடியோ வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ரொம்ப லே லேட் ஆகும் சொல்லிட்டு நான் வந்து இங்கேருந்து மட்டும் இமேஜ் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். ஆனால் உங்களுக்கு வந்து இந்த எந்த இமேஜுமே வந்து ஷோ ஆகாது ஓகேங்களா. இங்கே ஒரு டூ இடத்துல மட்டும் தான் நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் வந்து ஃபாலோ வந்து பண்ணுறதா இருக்கும் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்லேருந்து நம்ம வந்து எடிட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. ஸ்டார்டிங் வந்துருங்க. இந்த அந்த அந்த ஒரு மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக வந்து வந்து உங்களுக்கு வந்து ஷேப் வந்து இமேஜ் வந்து ஷோ ஆகலாம். அந்த இமேஜ் எந்த இமேஜ் ஆட் பண்ணுறீங்களோ ஃபஸ்ட்டு ஒரு இமேஜ் வந்து பேக்ரவுண்ட் வந்து ஆட் பண்ணலாம். கீழே பார்த்தா டவுன் டவுனில் க்ரீன் கலர் ப்ளஸ் கூட சர்க்கிளுக்காக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மீடியா அண்டர் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிட்டு அந்த பேக்கில் ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்களா. செலக்ட் வந்து பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா ரிஜிஸ்டர் பார்த்தா த்ரீ டாட் போட சர்க்கிளுக்கு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணோன்னா ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரி சொல்லுவாங்க. கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணிட்டு கீழே பார்த்தா மூவ் அண்ட் அது வந்து கிளிக் பண்ணிவிட்டு இமேஜ் வந்து சென்டர் மூவ் பண்ணி செட் பண்ணிங்க ஓகேங்களா. இது மாதிரி வந்து கரெக்டாக வந்து ஃப்ரேம் வந்து கரெக்டாக வந்து கீழே வந்து நல்லா வந்து கரெக்டாக சென்டர் பண்ணி செட் பண்ணி ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக எல்லா லேயருக்கும் டவுனில் அந்த லிரிக் லேயருக்கு அந்த கீழே ஒரு குரூப் எயிட் இன்ச்சில் அந்த குரூப் எயிட் லேயருக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க.
கரெக்டாக இந்த குரூப் எயிட் லேயருக்கே ஸ்க்ரோல் பண்ணிட்டுனா ஆட்டோமேட்டிக்காக வந்து செட் ஆகிடும். ஒருவேளை உங்களுக்கு செட் ஆகலைன்னா இங்கே மேலே பார்த்தா குரூப் எயிட் லேயருக்கு அதை கிளிக் பண்ணி பிளண்டிங் ஆப்போசிட் வந்து நார்மல் ஷோ வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து இது மாதிரி கலரில் வந்து ஷோ ஆகும். கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா மாஸ்க்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அந்த அதில் வந்து மாஸ்க் ஆகிடும். ஓகேங்களா? கரெக்டாக அந்த பிளண்டிங் அண்ட் ஒப்பாசிட்டியில் போயிட்டு நார்மல் இருந்துச்சுன்னா நார்மல் செலக்ட் ஆகிருந்துச்சுன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா மாஸ்க்குன்னு சொல்லிட்டு இருக்கும். அது வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு மாஸ்க் ரிசல்ட்டில் ஃபஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து எடுத்துக்கோ. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து அந்த புக் மார்க் அந்த குரூப் எண்டுக்கு நெக்ஸ்ட் ஒரு புக் மார்க் இருக்கும். அந்த புக் மார்க் ரிமூவ் பண்ணிட்டு அந்த இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிக்கோ. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போகிறீங்கன்னா நெக்ஸ்ட் இங்கே வந்துருங்க. நைன் is two eight is டுவெண்ட்டிலேருந்து வந்து புக் மார்க் வந்துருங்க. நெக்ஸ்ட் வந்து ப்ளஸ் ஐன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா ஓப்பன் பண்ணுங்கள். ஒரு பிக்கை வந்து செலக்ட் வந்து பண்ணிக்கோங்களா. செலக்ட் வந்து பண்ணிட்டு ப்ளஸ் ஐன் கிளிக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆட் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரிசல்ட் த்ரீ ஹண்ட்ரட் கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த் ஒன் இருக்க ஃபில் கமிஷன் வந்து கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் பண்ணி நெக்ஸ்ட் இந்த யாராவது செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிடுங்க. அது வந்து எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க. ஓகே, கரெக்டாக வந்து இந்த புக் மார்க் டு இந்த புக் மார்க் இந்த மாதிரி வந்து எக்ஸ்பெண்ட் வந்து செட் பண்ணிங்க. நான் கீழே உங்களுக்கு பார்த்தா நான் வந்து இந்த மாதிரி எப்படி இந்த மாதிரி புக் மார்க் புக் மார்க் வந்து இமேஜை செட் பண்ணிக்கணும். இங்கே மட்டும் தான் டைமில் பார்த்தோன்னா இது மாதிரி குரூப்பில் போடாமல் லிரிக் வந்து இந்த மாதிரி டபுளாக இருக்கும். டபுளாக வந்து குரூப்பில் போடாமல் இருக்கும். இது மாதிரி குரூப்பில் இருந்துச்சுன்னா வந்து book mark to book mark வந்து ஆட் பண்ணுவீங்க. ஒரு குரூப்பில் போடாமல் இமேஜ் வந்து இது மாதிரி சிங்கிளாக லிரிக் வந்து கொடுத்தோம்னா குரூப்பில் போடாமல் நீங்கள் வந்து இது மாதிரி தான் நீங்கள் வந்து கீழே வீடியோ ஆட் பண்ணிருப்பாங்க. இந்த புக் மார்க் டு இந்த புக் மார்க் வரையும் அந்த ஒரே இமேஜை வந்து ஆட் பண்ணி இப்போ கட்டே பண்ணிருக்க மாட்டேன். உங்களுக்கு ஷோ ஆகும் பாருங்க. இதே மாதிரி கரெக்டாக ஆட் பண்ணுங்க. இங்கே பார்த்தா மேலே பார்த்தா குரூப்பில் இருக்குது கீழே. அதனால் வந்து நான் வந்து ஒரே இந்த புக் மார்க் டு இந்த புக் மார்க் வந்து நான் வந்து இமேஜ் வந்து கட் பண்ணிருப்பேன். நெக்ஸ்ட் இந்த இமேஜ் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துனாங்க. கரெக்டாக அந்த குரூப் லேயருக்கு டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்தீங்கன்னா டாப்பில் வந்து லிரிக் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மேலே குரூப் லேயர் கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரெஸ் கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா இந்த லிரிக் வந்து சூஸ் பண்ணிட்டு இந்த லிரிக் வந்து நீங்கள் என்ன பண்ண போவீங்கன்னா கன்ஃபார்ம் வந்து லிரிக் வந்து மூவ் வந்து பண்ணி ஓகேங்களா? நான் வந்து இந்த லிரிக் பார்த்தோன்னா இந்த சைடு இங்கே வந்து நான் மூவ் பண்ணி வந்து ப்ளேஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? ப்ளேஸ் பண்ணியாச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதே மாதிரி இங்கே கூட நீங்கள் வந்து லிரிக் வந்து அட்ஜஸ்ட் வந்து பண்ணி எங்கே ப்ளேஸ் பண்ணுறீங்களோ ப்ளேஸ் பண்ணிங்க. ஓகேங்களா? நான் இங்கே சொல்கிற ஸ்டெப்பை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த குரூப்புக்கு மட்டும் தான் இந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த லிரிக்காக சிங்கிளாக இருக்குல்ல அந்த இடத்துல வந்து நான் வேறு மாதிரி எந்த எந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ண சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த குரூப் இடத்துல வந்து இமேஜ் வந்து ஆட் பண்ணுங்க. இப்போ இந்த இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். எஃபெக்ட்ங்கிற ஒரு ஆப்ஷன் கீழே வந்து அதை கிளிக் பண்ணுங்கள். ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு இங்கே வந்து டைல்ஸ்னு வந்து சர்ச் பண்ணுங்கள். மேலே எங்கே பார்த்தீங்கன்னா ரிசல்ட் ஆல் பார்த்தா சர்ச் ஆகிற மாதிரி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டு டைல்ஸ்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு ரிசல்ட் வரும் பாருங்க. எல்லோ கலர் மாதிரி டைல்ஸ் மாதிரி போட்டு அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து ஓப்பன் ஆகுது. கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா இப்போ கிளிக் வந்து பண்ண உடனே அது கீழே ஓப்பன் ஆகிட்டு கீழே பார்த்தா மிரர் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கான ஆப்ஷன் மட்டும் ஆன் பண்ணி விட்டுருவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அது வந்து டூப்ளிகேட் வந்து எடுத்துக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து மேலே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஒரு கேமராக்கான லேயர் வந்து ஐ ஆப்ஷன் வந்து நான் வந்து ஆஃப் பண்ணிருப்பேன். அதை வந்து கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க. ஓகேங்களா? ஆன் வந்து பண்ணிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணால் லிரிக் வந்து குரூப்புக்கான லிரிக்கான லேயராக இதே மாதிரி தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து குரூப்புக்கான லிரிக்கான லேயராக இருக்கும். இந்த இடத்துல என்ன ஸ்டெப் வந்து சொல்கிறோம் அந்த ஸ்டெப் வந்து சேம் ஸ்டெப் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நீங்கள் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. கரெக்டாக இந்த லிரிக் சிங்கிள் சிங்கிள் லிரிக்காக குரூப் போடாமல் இருப்பார். அங்கே மட்டும் நான் வந்து வேறு ஸ்டெப் சொல்கிறேன். அந்த இடத்துல வந்து அந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஃபஸ்ட்டு இந்த குரூப்புக்கான லேயருக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஸ்டெப் சொல்கிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து மேலே அப்படியே வந்து மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அப்படியே இங்கே லிரிக் குரூப் இருக்குது, அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணி இந்த கேமராக்கான லேயர் இருக்குல்ல, இந்த லேயரை வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? செலக்ட் வந்து பண்ண கீழே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து போய்ட்டு லைட்டாக அப்படியே மூவ் பண்ணிட்டு போனீங்கன்னா கரெக்டாக கீழே இந்த லிரிக் இந்த டவுனுக்கு கீழே லிரிக் இருக்குது. ஓகேங்களா? அப்படியே இந்த சைடு மூவ் பண்ணிங்கன்னா டென் is twenty நைனில் ஒரு கீ ஃப்ரேம் இருக்கும். நெக்ஸ்ட் ஆர் ஏர் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் லெவன் டபுள் ஜீரோ ஒரு கீ ஃப்ரேம் இருக்கும். இப்போ இந்த இந்த பேக் ஆரை கிளிக் பண்ணி டென் is to twenty nine கரெக்டாக இங்கே பார்த்தா டூ கீ ஃப்ரேம் வந்துருக்கும். இதில் ஃபஸ்ட்டாக ஒரு கீ ஃப்ரேம் இருக்கும் பாருங்க. கரெக்டாக புக் மார்க்கு ஃப்ரண்ட்டில் ஒரு கீ பிஃபோராகவே வந்து ஒரு கீ ஃப்ரேம் இருக்கும். அந்த கீ ஃப்ரேமில் வந்து செலக்ட் பண்ணிங்க. ஓகே, செலக்ட் வந்து பண்ணிவிட்டு எங்கே வந்து லிரிக் இருந்துச்சு பாருங்கள். லிரிக் வந்து இந்த இடத்துல இருக்குது. நம்ம பார்த்தோன்னா இங்கே வந்து லிரிக் வந்துருக்கு. ஓகேங்களா? கரெக்டாக லிரிக் வந்து இந்த இடத்துல இருக்குது. நம்ம வந்து லிரிக்கு ஏற்ற மாதிரி கேமராவான மூவ் வந்து எடுத்துகிட்டு போனோம். அதுக்கு வந்து இப்போ இந்த புக் கீ ஃப்ரேம் வந்து போய்ட்டு ten is to twenty nine key frame வந்து போயிட்டு இந்த சைடில் கேமரா ஆப்ஷன் வந்து ஷோ ஆகிறதுக்கு இந்த ஸ்கொயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு கேமரா ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ணிவிட்டு இங்கே வந்து மூவ் அண்ட் வந்து செலக்ட் ஆகிட்டு இருக்கும். இந்த சைடில் எந்த ஆப்ஷன் செலக்ட் ஆயிருந்தாலும் ஃபஸ்ட் இருக்கிற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்களா. செலக்ட் பண்ணிட்டு இப்போ லிரிக் எங்கே இருந்துச்சுன்னு நல்லா உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ கரெக்டாக அந்த லிரிக் வந்து அந்த இமேஜும் ஷோ ஆகணும், லிரிக்கும் நீங்கள் வந்து ஷோ ஆகிற மாதிரி தான் நீங்கள் லிரிக் வந்து செட் பண்ணியிருப்பீங்க. கரெக்டாக இது மாதிரி வந்து லிரிக் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வந்து மூவ் பண்ணி ப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக அந்த லிரிக்கான ஃபோக்கஸ் வந்து அது கரெக்டாக வந்து எடுத்துக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி இந்த இடத்துல நீங்கள் வந்து நெக்ஸ்ட் இங்கே வந்து பாருங்க, இங்கே வந்து நெக்ஸ்ட் வந்து கீழே பார்த்தா இமேஜ் குரூப்புக்கான லேயர் வந்துருக்கு. கீழே வந்து இமேஜ் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நான் வந்து லிரிக் வந்து இந்த இடத்துல இருந்துச்சு. லிரிக் வந்து கரெக்டாக ஃபோக்கஸ் வந்து கரெக்டாக இந்த இடத்துல இப்படி இந்த இடத்துல இப்படி வந்து மூவ் பண்ணி கொடுத்துருக்கணும். அதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நீங்கள் வந்து மூவ் பண்ணி மூவ் பண்ணி லிரிக்கான ஃபோக்கஸ் வந்து கொடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்தா இங்கே சிங்கிள் சிங்கிள் லேயராக வந்து இருக்குது. ஓகேங்களா? இப்போ பார்த்தா இங்கே ஒரு லேயர் இருக்குது, இங்கே ஒரு லேயர் இருக்குது, டூ லேயர் இருக்குது. இந்த டூ லேயருக்கு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுனா ரொம்ப சிம்பிள் தான். இங்கே போயிடுங்க. கரெக்டாக இந்த இடத்துல போயிட்டு ஃபஸ்ட்டு இங்கே ஒரு லிரிக் இருக்கா, லிரிக்கான ஃபோக்கஸ் எங்கன்னா இருக்கட்டும். இங்கே வந்துட்டு இந்த ஃபஸ்ட் லிரிக் இருக்கா, ஃபஸ்ட் லிரிக் வந்து எங்கே செட் ஆகுதோ அந்த இடத்துக்கு போயிடுங்க. போயிட்டு அந்த ஃப்ரண்ட்டில் ஒரு இருக்கும் பாருங்க, ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டின் கரெக்டாக அந்த புக் மார்க்கு மேலே இருக்க கேமரா ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா மூவ் ஹண்ட்ரட் கிளிக் பண்ணிவிட்டு சென்டருக்கு ஏற்ற மாதிரி இப்போ லிரிக் வந்து எந்த இடத்துல இருக்கு எங்கே இருக்கு பாருங்கள். லிரிக் வந்து இடத்துல இருக்கா. ஓகே, நம்ம லிரிக் வந்து ஏற்ற மாதிரி ஃபோக்கஸ் வந்து அந்த லிரிக் ஏற்ற மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து லிரிக் எங்கே இருக்கோ நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல மூவ் பண்ணி போயிட்டு நெக்ஸ்ட் இந்த கீ ஃப்ரேம் இந்த இந்த கீ ஃப்ரேம் இல்லை, அதுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்க கீ ஃப்ரேம் வந்து கிளிக் பண்ணிவிட்டு லிரிக் எங்கே இருக்கோ அங்கே நீங்கள் ஃபோக்கஸ் செட் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு இதே மாதிரி எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து லாஸ்ட்டாக லாஸ்ட்டாக வந்து கரெக்டாக வந்து செட் வந்து பண்ணி வைங்களா. இதே மாதிரி கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்க. ஓகேங்களா? எல்லாமே பர்ஃபெக்டாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணி முடிச்ச உடனே ஒன் ஸ்டெப் வந்து பேக் வந்துங்க. சாரி, ஃபுல்லாக பேக் வராதிங்க. ஓகே, உள்ளே வந்து பேக் வந்துட்டு மேலே பார்த்தா அந்த ரெக்டாங்கிளுக்கான ஒரு ஷேப் வந்து ஆஃபில் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி ஐ ஆஃப் வந்து ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிவிட்டு கேமரா மூவ் வந்து ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து மேலே பார்த்தா சரிங்க முதல்ல ஆன பட்டன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செலக்ட் ஆன் செக் பண்ணிவிட்டு கீழே இருக்க எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் வந்து கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சோன்னே சேவ் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ எடிட்டிங் பிடிச்ச மறக்காம நம்ம சேனலை வந்து லைக் வீடியோ இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் வந்து போட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு நான் வந்து ஒரு பெஸ்ட்டான வீடியோ நான் உங்களுக்கு வந்து நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா பாய்.